ஏங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
எங்கம்மா?
நிர்மலா பொட்டிக் போரூர் இருக்குங்க.
இப்பதானே போன வாரம் போயிட்டு வந்த? என்ன விஷயம்?
அங்க கிறிஸ்மஸ் ஆஃபர் போடுறாங்க. இந்த டிசம்பர் 19, 20, 21 3 நாள் மட்டும்தான்.
வருஷத்துல 150 நாள் ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வருது. எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் ஆஃபர் போடுறாங்களா அவங்க?
அதுக்கு 20% ஆஃபர் சொல்லியிருக்காங்க. விட மாட்ட, விட மாட்ட, விட மாட்ட, விட மாட்ட.
விட மாட்டேன், விட மாட்டேன். அப்ப நீ என்ன இங்கிருந்து எங்கேயும் போக விட மாட்ட.
ஆமா, ஓ. போயிட்டு வா.
ஏங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
அம்மா.
பின்ன என்னங்க, ஒரு புடவை கடைக்கு போக எப்படியெல்லாம் பிளான் பண்ண வேண்டியிருக்கு. உங்களுக்கே தெரியும், போரூர் நிர்மலா பொட்டிக்கில் ஆல்ரெடி புடவைகள்லாம் ரொம்ப கம்மி விலையில தாங்க இருக்கும். அதுலேயும் கிறிஸ்மஸ்க்குன்னு 20% ஆஃபர் கொடுக்குறாங்க. அதை எப்படிங்க மிஸ் பண்ண முடியும்? நீங்களும் நிர்மலா பொட்டிக் போய் புடவைகளை நல்ல ஆஃபர்ஸில் அள்ளிட்டு வந்துருங்க. மறந்துடாதீங்க, நிர்மலா பொட்டிக் 20% ஆஃபர் டிசம்பர் 19, 20, 21 3 நாட்கள் மட்டுங்க.